மீண்டும் தண்ணி ஊற்றிட்டோமே.
மீண்டும் ஓ 2 மாசத்துக்கிட்ட வரும் பழைய மாதிரி வந்து வீடியோக்கு வந்து. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அம்மா கட்டையாக போட்டா தெரியுமா?
நான் எனக்கு நல்லா சரியா நல்ல
4 நாளைக்கு முன்னும் அம்மாவுக்கு வந்து தலையெல்லாம் சுற்றி பச்சை மிளகா உங்களுக்கு எப்படி வெட்டுறது தெரியும்.
அல்வா
சரி கரண்டுடா என்ன அவ்வளோதெல்லாம் உழைக்காது.
என்ன
ஓ நல்லா சாப்பிடுவாங்க.
அப்ப எரியுமല്ലോ ரசத்துக்கு.
அது என்ன நோமலா பொரிஞ்சா சரிதானே அம்மா? உள்ளுக்கு ஓகே தானே அம்மா?
கட்பா சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னா
கட்லட் வந்து நல்லா பொரிய விடக்கூடாது. பொரிய விட்டால் பிழைச்சி போகும்.
தாங்க மற்றது
ரைட், இப்படி இதே போடுவோமா? உண்மைதான். இங்கே வேற இப்படி வந்துட்டேன்.
தச்சா
நான் உள்ளுக்கு உடைச்சி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ கை வைக்கல. அது
தானே.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
முதல்ல போடுவோம் அம்மா. பயரோட நீங்கள் பயமாக்குறாங்க. ரைட், ஆவி பறக்குது பார்த்தீங்களா?
உண்மையிலே நல்லா தான் இருக்கு.
ஃபுல்லாக மீன் இல்லை. சில கடைகளில் வந்து இந்த உருளைக்கிழங்குலாம் போடுவாங்க, கொஞ்சம் மீன் ஃபுல்லாக வந்து. இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து மீன் தான். நீங்கள் சாப்பிட கொஞ்சம்.
ஹாய்
ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
அம்மா.
ஓகே, பார்த்தீங்கன்னா அம்மா வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு எத்தனை மாதம்? 2 மாதம் வருமே.
2 மாசம்
ஓ 2 மாதத்துக்கிட்ட வரும் பழைய மாதிரி வந்து வீடியோக்கு வந்து. அப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, நிறைய நாளை அப்புறம் வந்து எங்களோட அம்மாவோட நின்று வீடியோ எடுக்கிறோம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் ஒன்று செய்ய போகிறோமே நம்ம.
ஓ
அதாவது இப்போ தெரியாது அம்மாவோட நின்றா ஏதாச்சும் சமையல்லாம் செய்வோம். அப்போ அதுக்காண்டியே வந்து ஒரு சமையல் வந்து செய்ய போகிறோம். தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கு போகிறதுக்கு முன்ன வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அப்போ எப்படி இருக்கம்மா நிறைய நாள் இப்போ வாரீங்க?
நான் அன்றைக்கும் பொங்கல் வீடியோக்கு வந்தேன். நான் மற்றது பெருந்து வீட்டுக்கு வந்தேன்.
ம் ஓ அப்போ உங்கள் வீடியோக்கு வந்து நீங்கள் இன்றைக்கு தான் அந்த சமையல் வீடியோக்கு வந்து அம்மா வந்து நிற்கிறேன்.
ஆ சமையல்னு சொல்லி இன்றைய தான் இறங்கி இருக்கிறேன். 2 மாதத்துக்கு பிறகு இன்றைய தான் இறங்கி.
ஓ அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சமையல். அதாவது கட்லட் எப்படிங்க கட்லட்?
ம் என்னன்னு தெரியாது, நீங்கள் தான் சொன்ன. நீங்கள் வெட்டாதீங்க என்று அனுமதிட்டான்.
ஓகே, அப்போ நாங்கள் ரெடியாக வந்து என்னண்டு
அது உடுப்பு தைக்க கொடுத்தேன் நான் சட்டை, அதான் சொன்னேன்.
ஆ ஆ ஆ ஓகே, அப்படி இருக்க உண்மைக்குமே வந்து என்னென்னு சொல்கிறது, இவ்வளோ நாளாக வந்து இழுபட்டு இழுபட்டு சும்மா ஏதாச்சும் ஒரு வீடியோ வந்து செய்கிறது. அது சமயம் வெளியில் கூட வீடியோவில் வந்து எடுத்தால் சில நேரத்தில் வந்து பெருசாக வந்து ரீச் ஆகிட்டு சும்மா நார்மலாக வந்து வீட்டோட ரெண்டு ஒரு வீடியோ பார்த்தா பார்க்குறாக்களும் வந்து கொஞ்சம் கூடவா இருக்கும்.
ம்
அப்போ உண்மைக்குமே வந்து என்னென்னு சொல்கிறது, இப்போ எங்களுடைய சேனலில் வந்து இப்போ இது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் helping வீடியோ கூட வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதுக்குமே வந்து உங்களுடைய ஆதரவு வந்து எங்களுக்கான ஒரு முக்கியமான இதாக இருக்கணும். உண்மைக்குமே போன வருஷங்களில் வந்து வீடியோ வந்து என்னென்னு சொல்கிறது, போனியாவில் இருந்து வந்துட்டு செய்யவே இல்லை. இது என்ன ரீசன் என்ன இதுன்ட்டு எனக்கு தெரியும். இப்போ நார்மலாக வந்து கிடைச்சது நார்மலாக செஞ்சது. பிறகு பிறகு அப்படி வீட்டோடையே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலையில் நடந்தபடியாக அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து வீட்டோட நின்றது.
இப்போ நீங்கள் இப்போ helping வீடியோ கொஞ்ச நாள் போட்டபடியாக கொஞ்சம் ஆறுதல் மாதிரி என்ன வீடியோ கொஞ்சம் ஓடிட்டு கொண்டு இருந்தது கிடையாது.
கொஞ்சம் வீடியோ வந்து வீடியோ கிடைக்கும். உண்மைக்குமே வந்து அதால் வந்து என்னென்னு சொல்கிறேன், இங்கே சமையல் வீடியோ பார்க்குறாக்களை விட அது பார்த்து கொஞ்சம் வீடியோ ஓடிச்சுட்டா உண்மைக்குமே எங்களுக்குமே வந்து வர ஒரு ஏர்னிங் வந்து கொஞ்சம் கூடவா இருக்கும். அதையுமே வந்து நாங்கள் சொல்லிக்கொண்டு இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நேரம் கூட ஒரு 6 மணிக்கிட்ட வேறு இப்போ தான் வந்து நாங்கள் சமையல் வந்து ஒரு வீடியோ ஒன்று செய்ய போகிறோம்.
6 மணி ஆச்சு.
உண்மைக்குமே நிறைய நாள் அப்புறம் எனக்கு கூட சந்தோஷமாக இருக்குது ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும் அம்மாவோட. அப்போ இவ்வளோ நாளாக என்னென்னு சொல்கிறோம், அம்மா கூட நான் கேட்கல. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அம்மாண்ட உடம்பு நிலை வந்து அப்படி ஒரு இது வந்தது. என்ன பார்த்தீங்கன்னா அம்மா கட்டையாக போட்டா தெரியுமோ?
எனக்கு பெருசாக நான் எனக்கு நல்லா சரியா நல்லா நல்லா என் உடம்பு சரியில்லை நல்லான்னு நான் என்ன சொல்ல மாட்டேன்.
ஓ இப்போ
என்ன அப்படியான கண்டிஷன்லாம் இருக்கிறேன்னு. இப்போ என்ன வீடியோ தானே சும்மா நார்மலாக வந்தாலும் எடுத்துகிட்டு போமாட்டான்னு வந்தேன். நான்
கிட்டடியில் கூட ஒரு 4 நாளைக்கு முன்னும் அம்மாவுக்கு வந்து தலையெல்லாம் சுற்றி அது நாங்கள் உண்மைக்குமே வந்து பயந்துட்டோம்.
தலையை சுற்றி இருந்தேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ சோறு கொஞ்சம் குறைஞ்சிட்டு அப்போ அதனால் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, அம்மாவுக்கு சீனியெல்லாம் போட்டு எல்லாம் ஆற்றி ஓகே ஆகிட்டுது.
ஆ
அப்போ நாங்கள் அதையுமே வந்து சொல்லிக்கொண்டு இப்போ வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எங்களுடைய வழமை போல் எங்களுடைய கிச்சனுக்குள்ள வந்து நாங்கள் போக போகிறோம்.
கிச்சனுக்கு ம்
ஏன்னா அப்போ தொடர்ச்சியாக வந்து போவோம். நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டோமே, சொல்லிட்டோமே.
ஓ அது போல எனக்கு தெரியும்.
சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து போவோமே.
ம் சரி.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாம் முன்றோலாம் வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து வழமை போல் வந்து நாங்கள் கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம்.
எடுத்த
கொண்டு வந்து காட்டுங்க போய் நீங்கள் உப்பு டின் மீன் வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோமே நம்ம.
தேவையான பொருட்களை பார்ப்போம். ம் பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிறோம்.
மற்றது பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை மிளகா வந்து நிறையவே கிடக்குது, காணும் போல இருக்குண்ணே, தேவையில்லை.
நாங்கள் இவ்வளோ தேவையில்லை எடுப்போம்.
ம்
இங்கே பாருங்க, வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறோம், கருவேப்பிலை, முட்டை.
கருவேப்பிலை மேலே முட்டை வச்சு கிடக்கு. இஞ்சாலே முட்டை விட்டு வச்சுருக்கோம்.
இதுக்குள்ளே நாங்கள் முட்டையோட அடித்து வச்சுருக்கிறோம்.
இது ரசக்குத்தூள்.
ரஸ்க்கு தூள், தேங்காய், தேங்காய், பெருஞ்சீரகம் போடுவோம்.
மற்றது நம்ம சீரகம் அது ஒன்றும் போட இல்லை பிள்ளை கேக்கு. ஓ பெருஞ்சீரகம் மற்றது எல்லாம் கிடக்கு தானே வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை மிளகா வெட்ட போகிறேன். நம்ம இது மீன் குழைக்கிறதுக்கு எது எடுக்க போகிறீங்க நீங்கள்?
ம் குழைக்கிறதுக்கு நீங்கள் முட்டையை ஊற்றி எடுப்போங்க. நம்ம உள்ள கூட எடுப்போம்.
ஓ முட்டை எதுக்குள்ள ஊற்றி விட என்ன இல்லாட்டி அதுக்குள்ளே போட்டு குழைக்கலாம்.
ம் இதுக்குள்ள விட்டு குழைக்கலாம்.
நீங்கள் முட்டை வேறு ஏதாச்சும் எடுங்க முட்டை போடுறது.
ம் சரி, நான் எடுத்து வா.
நான் அதுக்குள்ளே பச்சை மிளகா வெட்டி போடுறேன். சரியோ? பச்சை மிளகா உங்களுக்கு எப்படி வெட்டுறேன்னு காட்டுறேன். சரிங்க.
அது மாதிரி பச்சை மிளகாய் எடுப்போம்.
சரி கரண்டுடா அடிக்காத வாசியம் கரண்ட். ஏறிங்க ஏறிங்க.
அடிக்க
உங்களுக்கு பிடிக்குமா சாதம்? கல்ல சாப்பிட மாட்டீங்களே தீயா?
பிடிக்க
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் பச்சை மிளகா வெட்டுறோமா, உங்களுக்கு அதையும் சொல்லித்தரேன். சரியோ?
மாற்றி வெட்டினா பிள்ளைச்சுமா போண்டா மாற்றி வெட்டினா நான் சொல்கிறேன்.
ம் டேஸ்ட் இல்லாமல் வந்து ஆமாடா, இதுதான் சின்ன பொடி இருந்த பத்தி இந்த ஓயல் இல்லை பத்தி அந்த முட்டையை ஆமாம் அடிச்சு அடிச்சு போட்டுருவோம்.
சரி, முட்டையை போய்
அவரு போட்டுட்டு நாங்கள் நான் குளிக்கட்டோம் முதல்ல, நீங்கள் குளிக்க போறீங்க?
நீங்கள் குழைங்க, நீங்கள் குழைங்க.
நான் குளிக்கிறேன் ரெண்டு நான் நீ தானே.
ம் எங்கே மற்ற முட்டை
கருவேப்பிலை அடிச்சு போட்டுவிடுவோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நாளை பிறகு முதல் நாள் ஸ்டார்ட்டில் செஞ்சேன் நாங்கள். ஆமாம், ஆனால் அம்மா வந்து மறந்துட்டேன்.
ம்
ரைட், ரெண்டு முட்டை காணும், கூடிட்டு தான் காணும்.
ரெண்டு முட்டை எடுத்தாச்சு.
இப்போ எல்லாத்தையும் முன்னாடி மண்டாடியாக போட்டு குழைக்கணும். மீன் எல்லாம் போட்டுட்டு இது வந்து குழைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து ஃபுல்லாக வந்து வெட்டுவோம். காணும் போல இருக்கு நம்ம பச்சை மிளகா. என்ன அம்மா காணும் எங்கே சாப்பிட்டா? ரைட், இங்கே பச்சை மிளகா அது பூராமே காணும். இதை மற்றது இதுக்குள்ளே போட்டு விடுவோம்.
ஐயோ கண்ணு
என்னண்டு கண்ணெறியுது பிள்ளைக்கு? ரைட், ஓகே.
அதுதான்
இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மீன் இதை வந்து நாங்கள் போட போகிறோம். சரியோ? இதை போட்டுட்டு
மீண்டும் தண்ணி ஊற்றிட்டோமா?
மீண்டும் தண்ணி போட்டாடா குழஞ்சி போடும்டா குழங்கு. இதை போட்டாமா பச்சை மிளகாய் போடட்டே.
என்னத்துக்கு இதுக்குள்ளே போடுறோம்.
இதுக்குள்ளே வந்து பச்சை மிளகாய் போடுவோம். சரியோ?
பச்சை மிளகா கூடிட்டு கூட பாருங்க.
இல்லை இல்லை, காணும் காணும்.
காணும் காணும்.
அம்மா சாப்பிடலாமா நீங்கள்? அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கருவேப்பம் இல்லை, சாரி வெங்காயம்.
இது கருவேப்பிலை வெங்காயம்.
கருவேப்பிலையும் போடுறது அம்மா அப்படியே.
ஆ
அடுத்து வந்து கருவேப்பிலை,
அது முக்கியமான பொருட்கள் கூட இல்லை. இப்போ உப்பு.
உப்பு போடல.
ம்
உப்பு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டால் கொஞ்சம் அதுக்குள்ள நல்லா இருக்கும். அதே என்ன ஆகும் இங்கே கிட்ட கொண்டு வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை நாங்கள் அப்படியே எல்லாம் அப்படியே பிசைவோம். நான் தான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை கவுதத்துக்கெல்லாம் கட்டாட் செஞ்சு தரப்போகிறேன். நான் கவுதம் உப்பும் போடுவோம்.
மீண்டின் சம்பல் மே கிடக்கு பாக்க. மீண்டின் சம்பல் மே.
அதே மாதிரி தான் இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு.
ரைட், மற்றது
சரி பாருங்க, போட்டு குழச்சி போட்டு பெருஞ்சீரகம் இல்லை போல இருக்குது.
சரி, இப்போ நாங்கள் குழைப்போம். சரியா?
பெருஞ்சீரகம் தேவையில்லை போதும்.
எங்கள் கையெல்லாம் போய் நாங்கள் கழுவினாங்க. அப்புறம் யோசிக்கக்கூடாது. நாங்கள் நீட் பார்த்து தானே அவ்வளோதெல்லாம் பிழைக்காது இங்கே.
ஆ ம்
ஆனால் கொஞ்சம் அந்த மீன் தண்ணி கொஞ்சம் விட்டுருப்போம் அம்மா.
ம்
கொஞ்சம் விட்டுருக்கலாம். நாங்கள் ஊற்றி போட்டோம், ஊற்றி போட்டோம்.
நான் ஃபுல்லாக ஊற்றி போட்டோம் இல்லை. ஸோ
சரி, நாங்கள் இப்போ தண்ணியை பழக்குவோம் என்ன
தண்ணி கொஞ்சம் ம் ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து நான் குழைச்சிட்டேன்.
பண்ண கேட்க பாப்போம். ம்
பார்த்தீங்கன்னா இந்த மீன் சம்பல் மாதிரி வந்து குழைச்சிட்டேன். சரியோ? இப்படி இருக்கிற பாருங்க. இதை வந்து உருண்டையாக்கணுமா? நீங்கள் உருண்டையாக்குங்கம்மா கொஞ்சமாக பிடிச்சி
அழகிய கை.
வடிவான கையால் வந்து உருண்டையாக்குறோம் பாருங்க. நீங்கள் உப்பு பார்த்து நீங்கள் நல்லா இருக்கும்.
ஓ தரம்.
போல சின்ன சின்ன கட்லெட் ஆக்குவோமா?
சின்னதா?
ஓ நல்லா சாப்பிடுவாங்க போதுமா.
சரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தட்டி உளுத்திடாதீங்க.
இதை வந்து இப்போ என்ன செய்யணுமாண்டா?
இங்கே பாருங்க, நல்லா உருண்டையாக வந்துருக்குங்க.
அப்படி போடுறா விஷயம்
அப்போ போடுங்க, அது போடைக்க பின்னாடி போடுங்க.
அது போடைக்க தான் போடுவோம்.
போடைங்க போடுறதா
ஆமாங்க,
இதுக்கு எப்போ போடுறேன், இதுக்கு பிடிச்சி வைப்பேன் நாங்கள்.
என்ன சொல்றீங்க?
சரியே, இது பெருசு, இது என்ன மடிவு
ரைட், இதில் ஆட்ட வடிவன் வேறுமா?
ஒத்த டைம் அடிக்குது.
ரைட்டா, இதில் அப்படி நாளைக்கு ஒரு இதுக்கு நான் நினைக்கிறேன், நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு அப்படி செய்யறது அப்படி செய்யலாமா?
எனக்கு தெரியாது. நான் கொஞ்சம் இது சும்மா நாங்கள் நார்மலாக செய்திருக்கேன்.
நாங்கள் செய்கிறோம், நீங்கள் சமாளிச்சு பாருங்க.
இன்னும் ஒரு நாளைக்கு நாங்கள் வச்சுக்கோங்க என்ன? இது உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு
ஒரு வீடியோ போடுறதுக்காண்டி செய்கிறேன்.
ஒரு மீட்டிங்.
நீங்கள் வடிவில் உருண்டை பிடிக்கிறீங்க.
உண்மையாகும் எந்த ஒரு நான் படிவிலாங்க.
ம் ம்
ரைட், இங்கே இல்லை இதாக வந்து கவத்தில் லூசம் பொடியில் எடுக்கிறாங்க. போம்
ம் சரி.
இப்படி நாங்கள் எல்லாத்தையும் வந்து பிடிக்கணும். சரியோ?
நாங்கள் இப்போ இது போண்டா செய்ய தான் இருந்தாங்களே.
உண்மைக்குமா அது? ம்
போண்டா, இது போண்டா இல்லை,
இது என்ன அப்ப?
இது கட்லட் எல்லாம் உண்டு தான்.
ஓ.
ரைட், இது இந்த விசேஷங்களுக்கு பலகாரங்கள் செய்கிற மாதிரி எனக்கு தெரியுமோ?
இது எங்களுக்கு பைடு இருக்கிற மாதிரி இருக்கு.
கை உள்ள சத்தியம்மா.
சரி,
கூப்பி எங்களுக்கு காணிக்க சொல்லுங்கம்மா. டேய், மீன் மனமாக தான் இருக்க போகுது நெருப்பு.
இந்த வாசமாக தான் இருக்கு எண்ணங்கள் எல்லாம்.
அதுதான். சரி, ஓகே, நாங்கள் வந்து இங்கே பார்த்து இதை காட்டுவோம்
காட்டு போங்க.
இப்படி இருக்குன்னு பாருங்க. சரியோ? ரைட், அடுத்த உருண்டையை போட்டாச்சு. இது டைம் அப்படி. சரி, இப்போ அம்மா வந்தோன்னே பார்ப்போமா?
ம்.
தேங்காய் எண்ணெய் விடுவோம். அங்கே சூரியன் என்ன
அரை லிட்டருக்கு விளம்பரம் வேணாமா?
எண்ணெய் விட்டுட்டு நாங்கள் மிச்ச வரும் தானே, அப்போ இருப்போம்.
ஏன் அப்படியே அம்மா வந்து விடட்டும். ஏன் இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஏன் முட்டையை வந்து போட போகிறோம். சரியோ? இப்படி தான் போட்டு போட்டு எடுக்கிறது. கது தெரியுமா அப்படி மிதட்டுவல்
ம்.
உங்களுக்கு இப்படி சாப்பாடுனா ஓடும் என்ன செய்ய.
இதுதான் என்னம்மா?
சரி, போட்டு புரட்டு எனக்கு நானும் ஒருக்கா செய்து பார்ப்போம்.
ஓ, பழக்கி தாரம் அம்மாவுக்கு. அம்மா ஆஸ்பத்திரியில் போனதுலேருந்து பழகிட்டான்.
இல்லை, அப்படி செய்யக்கூடாது என்னண்ணா, அதுக்கு மேலே குவிக்கணும், அப்படிதான்.
அப்போ அப்படியோ?
ஓ.
ஓ,
அப்போ எரியுமல்லோ ரசுக்கு தூள்.
அது என்ன நோமலா பறிஞ்சா சரிதானே அம்மா? உள்ளுக்கு ஓகே தானே அம்மா?
கட்லாட்.
ம்
நீங்கள் முட்டைக்கு துவைங்க.
அங்கே இப்படி செஞ்சா ப்ரோ பார்ப்போம்.
போடுங்க போடுங்க போடுங்க, காட்டுங்க.
காட்டுறணும். அவங்கள ரஸ்கத்துடைய படையில.
ம்
வாங்க போடுங்க. உடனே போட போகிறேன். நீங்கள் போட போட போட
சரி.
ரைட். இதே பார்க்காத அப்படி எங்கிற அவ்வளோ இதுல
உடை இது. கீழ் பக்கத்தால
கரண்ட் வேறு, நீங்கள் கரண்ட்டுக்கு கடைசியாக வீடியோவால் கரண்ட் பின் முதுகில் பயப்படுது.
கௌதம் வேணும் மட்டும் படம் வைக்கிறானம்மா.
கரண்ட் அடிக்க.
இல்லைடா, இங்கே தூள்
உருண்டை இதா வந்துட்டுது,
என்னடு சேப்பிலாம் வந்து.
சேப்பிலா வந்துட்டுது இப்போ தோச்சா அப்புறம்.
அனிதா நம்ம மாதிரி கிடையாது.
ம் ரைட், கௌதம் சொன்ன மாதிரி மேலால் போடணுமே அதான்.
ஓ, போட்டாக்கா பின்னாடி எடுக்கணும்.
சரி, இங்கே வேற போவோம். என்ன நல்லா கொதிக்கட்டும் வேணாம்மா.
ம்
சரி, எல்லாத்தையும் நாங்கள் போட்டால் அப்புறம் பார்ப்போம். சரியா?
கொஞ்சம் கையில் வேண்டாம். சரி.
போடுங்க.
ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி, எண்ணெய் தான் கொஞ்சம் சரியான சூடு வரைக்குது. கொஞ்சம் நாங்கள் புரட்டி தாமிட்டு இருக்கோம், பார்ப்போமா?
ம்
ம்
ஓகே, பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் எடுத்துட்டோம் பாருங்க. கட்லட் வந்து நல்லா பொரிய விடக்கூடாது, பொரிய விட்டால் பிழைச்சி போடும்.
அடுப்பு வைங்க. தாங்க மற்றது
ரைட், இப்படி இதையும் போடுவோமா? ஆமாம் தான்.
பாப்போம்.
இங்கே பாருங்க எப்படி வந்துட்டேன். நான் உள்ளே உடைச்சி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். போய் கை வைக்கல, அது இது நல்லா ஆவி மாதிரி பறக்கு. இங்கே வா, இது அங்கே போடுறாங்க பாருங்க.
பாருங்க, எல்லாம் போட்டாச்சு.
எல்லாத்தையும் கூட உடையாதம்மா.
சரி, அது என்ன கொஞ்சம் நிற்கிதானே உண்டனை.
ம் ம் நிறைய எண்ணெய் விட்டுறீங்களா?
சரி, நிறைய விட்டால் தான் இரண்டடா.
ஆ சரி, அப்போ எல்லாம் வந்து பார்ப்போம்.
சரி, பொரியட்டும்.
ரைட்.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்துட்டோம் நாங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்க.
மொத்தமாக 3 5 9 என்ன?
ம்
இவ்வளோ தானே? ம்.
நல்லா இருக்குன்னு, நல்ல வடிவாக இருக்குன்னு பாருங்கோ. கடை எப்படி இருக்குன்னு பாருங்கோ.
நம்ம இதுக்குள்ளே போடுவோமேம்மா. கவனம் பயரோட நீங்கள் பயமாக்குறது.
ம்
ரைட், இங்கே ஒன்றோட வைக்க போகிறோம். சரியோ, வடிவுக்காக நான் வச்சுக்கிறாரு.
வடிவுக்கா வச்சுக்கல.
நான் வந்து பெருசாக சாப்பிட மாட்டேன், கவனம் தான் சாப்பிடுவேன்.
ம்
ம் சோஸ் இருந்தால் நல்லா இருக்கும் மேடம்.
விஷுவலாக வச்சுக்காங்க.
ஆமாம், இதை பிடிங்க, இப்படி வச்சு இப்படி காட்டுவோம்.
ம்
சரியோ, இங்கே இன்றைக்கு அம்மா அப்பா எங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்த உடனே மாமா கட்லட் தான் செஞ்சாராங்க. பார்த்தீங்களா, அவ்வளோ விருப்பம் அம்மா கட்லட்டுண்டா.
விருப்பம்
சரியோ, இங்கே ஓப்பன் பண்ணி காட்டுவோம். இங்கே அப்படி இருக்கு, ஆவி பறக்குது பார்த்தீங்களா.
உண்மையில நல்லா தான் இருக்கு.
ஃபுல்லாக மீன் இல்லை. சில கடைகளில் வந்து இந்த உருளைக்கிழங்குலாம் போடுவாங்க, கொஞ்சம் மீன் ஃபுல்லாக வந்து போடுவாங்க. இதுக்கு வந்து ஃபுல்லாக வந்து மீன் தான். நீங்கள் சாப்பிடுங்க கொஞ்சமாக, ஆக பேசுவது தெரியும் உங்களுக்கு சாப்பிடு.
எண்ணெயா சரியா எண்ணெயா
ம்
நல்லா இருக்கும். டேஸ்ட்டாக நாங்கள் நல்லா இருக்கு.
அது ஃபுல்லாக வந்து மீன் தான் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுப்போம். அதே மாதிரி மீன் வாங்கினாங்கன்னா வாங்கி முட்டையெல்லாம் கலந்தப்ப ஒரு நம்மளாம் ம்
ம் கண்ணால் தான் நாங்கள் இப்படி செய்தோம். ம்
கட்லட் வந்து செஞ்சு நாங்கள் மறக்காம வந்து இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும்னா செஞ்சு பாருங்க. மற்றது சில இந்த கறி மாதிரிலாம் போட்டு செய்கிறது அப்படின்னு செய்கிறது. ஆமாம், அது என்னன்னு தெரியல.
அதை அந்த போண்டா மாரி எப்படி செய்கிறோம்.
ம் போன மாதிரி செய்யல. ஓகே, நாங்கள் இதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய் இருங்கம்மா.
பாய்.
ம்.